முதலமைச்சர் சொல்றாரு, அண்ணாமலை முன்னாடி வாங்க நில்லுங்க அப்படிங்கிறாரு.
ஆமா, அப்படித்தான் சொல்லி சொன்னோம். கெஸ்ட் இல்லைங்க அவரு.
ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்துல ஹெச் ராஜா கையை பிடிச்சிட்டு பேசுறாரு.
ஆமா, அவருக்கு பண்பை காட்டுது.
இப்ப இதெல்லாம் எதை காட்டுது? இந்த கள்ள கூட்டணி பாருங்க இப்ப வெளியே வந்துருச்சு.
நெருங்கவும் கூடாது. நெருங்கினா திமுக காணாம போயிடும்.
நெருங்கலன்றதை உங்களால உறுதியா சொல்ல முடியல பாருங்க.
நெருங்காது.
அண்ணாமலைக்கு போன் பண்ணி கூப்பிடுற முதலமைச்சர் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல?
ராகுல் காந்தி ரொம்ப கண்ணியமாக, இன்னும் சொல்ல போனா நாகரிகத்தின் உச்சியில நின்று அந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொன்னார்.
அதுல வந்து இந்தி எழுத்துக்கள் இருக்கு.
நாணயம் என்பது ஒன்றிய அரசு வெளியிடுகிற நாணயத்துல இந்தி இருக்கும். இதுக்காக அவங்க விதியை மாத்துவாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அரசியல் செய்யணும்னு தெரியல. அவர் முட்டு சந்தில நிக்கிறார்.
புதிய வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க அதிமுக.
எப்படி புதிய, என்ன புதிய பேரு, புதிய வியூகம் அவருக்கு?
மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், இருநூறு இடங்களுக்கு மேல திமுக ஜெயிக்கும்னு சொல்றாரு.
ஆமா,
இப்ப இருநூறு இடங்கள் திமுகன்னா அப்ப கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்க போவாங்க?
ஏன் இன்னும் முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல, போதும்.
போதுமா? என்ன சார் பேசுறீங்க? சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம், அந்த நாணயத்தை வெளியிடுவதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்திருந்தாரு. கலைஞர் நினைவகத்துல அஞ்சலிலாம் செலுத்தினாங்க. முன்வரிசையில பாஜகவினர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இணையமைச்சர் எல்முருகனா இருக்கட்டும், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சிக்காக பாஜகவோட ஒரு சமரசமாகறாங்க ஆயிட்டாங்களா திமுக அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இருக்கு. பாஜகவும் திமுகவும் நெருங்குறாங்க அப்படின்லாம் சிலர் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்காரு, இந்த கள்ள கூட்டணி பாருங்க இப்ப வெளியே வந்துருச்சு அப்படின்னு. எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நூற்றாண்டு விழாவை அது நிறைவு பெறுகிற நேரம் அது. அதற்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறது. அதை வெளியீட்டு விழாவிற்கு பிஜேபி கட்சியிலிருந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் அழைக்கப்பட்டு வருகிறார். முதலமைச்சரே அலைபேசியில் தொடர்பு கொண்டு அண்ணாமலை அவர்களிடம் ராஜ்நாத் சிங் வருகிறார், நீங்களும் வர வேண்டும் என்று அழைக்கிறார். அண்ணாமலை நான் கண்டிப்பாக வருகிறேன் என்று சொல்லி வந்தார். அதே மாதிரி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் வந்தார்கள். இதை போய் புரிந்து கொள், அதான் ஒரு ஒரு அரசியல் தற்குறித்தனம் தான் இந்த நாட்டில் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. நாணயத்தை வெளியிடுகிற உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு.
ஆனா அதற்கு முன்பாக ஆளுநர் தேநீர் விருந்துல முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, திமுக புறக்கணிக்கிறாங்க, முதலமைச்சர் கலந்துக்கிறாரு.
ஆமா,
அப்ப அப்ப என்ன நடக்குது?
அதாவது தொடர்ந்து ஆளுநர் தமிழ்நாட்டிற்கு துரோகம் இழைத்துக் கொண்டே இருக்கிறார். அதை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் திமுக எதிர்கொண்டு கொண்டு வருகிறது. கலைஞர் நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஒரு பகை பாராட்டி கொண்டு இருக்க வேண்டும் என்பது அரசியல் அல்ல.
அப்ப திமுக புறக்கணிக்குதுன்னு சொல்ல வேண்டிய அரசியல் எங்க இருந்து வருது?
திமுக புறக்கணிக்கலையே
ஆர் எஸ் பாரதி சொன்னார்ல, ஆளுநர் தேரி தேநீர் விருந்தை வந்து திமுக புறக்கணிக்குது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி சொல்றாரு.
உம்
ஆளுநர் அப்படிங்கிற பதவிக்கு மதிப்பு கொடுத்து நாங்க போறோம் அப்படின்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு.
சொல்றது இது அதுக்கு பிறகு எடுத்த ஆர் ஆர் எஸ் பாரதி அறிவித்ததற்கு பிறகு திமுக தலைமை ரொம்ப யோசித்து ஒரு பகை பாராட்டி கொண்டிருப்பது மாதிரி ஒரு இது வேணாம், ஆளுநர் விருந்துல கலந்து கொள்வோம்னு சொல்லி போய் கலந்துக்கிட்டாங்க.
அப்ப இந்த முரண்பாடு ஏன்னு கேக்குறேன்.
திமுகவும் பிஜேபியும் நெருங்குகிறதுன்னு யாராவது சொன்னா அவர்கள் ஏமாந்து போவார்கள்.
இல்ல, முதலமைச்சர் நேற்று பேசும்போது சொல்றாரு, அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ரொம்ப பெருந்தன்மையோடு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு அப்படின்னு. ஆஹ் பெருந்தன்மையோடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்ல இன்னொன்னு இன்னொன்னு உங்களுக்கு
அப்ப பாஜக வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் ஆக்கிற மாதிரி தெரியுதுல்ல.
இன்னும் இனி ஒன்று முக்கியமானது, அண்ணா சாலை மருத்துவமனையில வாசல்ல கலைஞர் சிலை திறப்பு விழா நடந்துச்சு. யாரு திறந்து வச்சா?
துணை ஜனாதிபதி.
வெங்கையா நாயுடு. வெங்கையா நாயுடு திறந்து வைத்தார். அவருக்குரிய மரியாதையை கொடுத்து அழைத்தார்கள். நிகழ்ச்சி பிரமாதமாக நடத்தினார்கள். ரொம்ப அற்புதமான அன்றைக்கு வெங்கையா நாயுடு பேசினார். அதுக்கு பிறகு எத்தனை கருத்துக்களை எதிர்வினை ஆற்றுகின்ற சம்பவங்களை திமுக அரங்கேற்றி இருக்கிறது என்பது ஊருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். இன்றைக்கு ராஜ்நாத் சிங் வருகிறார், அதை கௌரவமாக நடத்த வேண்டும். தன்னுடைய தலைவருக்கு நூற்றாண்டு விழா கௌரவமாக நடத்த வேண்டும் என்று அண்ணன் ஸ்டாலின் எடுத்த முடிவுக்கு பின்னால வேற எந்த அரசியலும் இருக்காது. ஏன்னா அப்படி ஒரு பாவத்தை திமுக செய்யுமானால் திமுகவுக்கு என்ன கதி ஏற்படும் என்பது அண்ணன் ஸ்டாலினுக்கு தெரியும்.
சரி, அப்படி இதுக்கு பின்னாடி எதுவும் இல்லை அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிட்டுருக்கலாமே நிகழ்ச்சிக்கு, ஏன் கூப்பிடல? அண்ணாமலைக்கு போன் பண்ணி கூப்பிடுற முதலமைச்சர் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல?
அதாங்க, இந்த நாணயம் வெளியிடுகிற அதிகாரமும் உரிமையும் அவங்களுக்கு தான் இருக்கு.
நிகழ்ச்சி கூப்பிடலாம்ல?
இல்ல, நிகழ்ச்சி கூப்பிட்டா அவருக்கு தேதி கிடைக்கணும். கூப்பிட்டா அது ஒரு ஒரு வித்தியாசமான கலவை ஆயிடும். ராகுல் காந்தி ரொம்ப கண்ணியமாக, இன்னும் சொல்ல போனா நாகரிகத்தின் உச்சியில நின்று அந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொன்னார். அதோட நிப்பாட்டிக்கிட்டோம்.
கலைஞரின் அந்த நூறு ரூபாய் நாணயம் இருக்குல்ல, அதுல வந்து இந்திய எழுத்துக்கள் இருக்கு, உங்க குடும்பத்துக்குன்னா இந்திய ஆதரிப்பீங்களா அப்படின்னு எடப்பாடி கேக்குறாரு.
இதுதான் எடப்பாடி. நான் என்ன கேட்கிறேன், நாணயத்துல இந்தி இருக்குங்கிறது என்னது? இது ஒன்றிய அரசு வெளியிடுகிற நாணயங்கள இந்தி இருக்கும், இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கு.
இல்ல, நீங்க இந்திய எதிர்ப்பு பேசினவங்களாச்சே.
இந்திய எதிர்ப்பு பேசுறது இல்ல, இந்திய எதிர்த்து கொண்டே தான் இருக்கிறோம். நாணயம் என்பது ஒன்றிய அரசு வெளியிடுகிற நாணயத்துல இந்தி இருக்கும். இதுக்காக அவங்க விதியை மாத்துவாங்களா? அது ஒரு அது ஒரு சம்பவம். It is event. ஒரு நாள் கடந்து போகிற சம்பவம், முடிஞ்சாச்சு, அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அரசியல் செய்யணும்னு தெரியல. அவர் முட்டு சந்தில நிக்கிறார். திமுகவோடு முட்டி மோதுவதற்கு அவருக்கு வேற எதுவுமே கிடைக்கல.
இப்ப செயற்குழு கூட்டத்துல, பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல புதிய வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க அதிமுக.
எப்படி புதிய, என்ன புதிய பேரு, புதிய வீகம் அவருக்கு? அவருக்கு என்ன சோல்ஸ் இருக்கு? நான் குறைச்சு மதிப்பிடல. அதுக்கு என்ன சோல்ஸ் இருக்கு? அவர்கள் கூட கூட்டு அவரோடு கூட்டணி வைத்துக் கொள்ள யாராவது முன் வருவார்களா?
தேமுதிக இருக்காங்க,
தேமுதிக இருக்காங்க.
திமுக கூட்டணி உடையாதுன்னு என்ன என்ன நிச்சயம்?
எப்படி எப்படி உடையும்? உடையாது, உடையதுக்கு வாய்ப்பே இல்லையே.
அப்படிலாம் நம்ம தீர்மானமா சொல்ல முடியுமா?
நான் என்ன கேட்கிறேன், மதசார்பற்ற அணி என்கிற அந்த பிரேமுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் திமுகவுக்கு மரியாதை, காங்கிரசுக்கு மதிப்பு. அதனால அது உடைந்து போவதற்கு ஒரு வித சூழல் வருமானா அந்த உடனடியாக பரிசீலனை செய்து சரி செய்து கொள்ளுகிற சாமர்த்தியமும் சாணக்கியமும் ராஜதந்திரமும் அண்ணன் ஸ்டாலின் இருக்கு.
இல்ல, அதை எதிர்பார்க்கிறார்ல எடப்பாடி, கூட்டணி உடையும், வருவாங்க, இந்த பக்கம் வருவாங்க.
வந்தா ஜெயிக்குமா? வந்தா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஸ்டாலினை நோக்கி இந்த கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டுச்சு இல்ல.
இல்ல இல்ல வந்தால் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்லுவாரா?
ஒரு அரசியல் கட்சி அதுக்காக தானே சார் இருக்காங்க.
நான் நான் என்ன கேட்கிறேன், பாளையங்கோட்டையில சசிகலா அம்மா போய் பேசுறாங்க, அண்ணா திமுக கொடி கட்டின கார்ல போறாங்க. அங்க குவிந்திருக்கிறவர்கள் அண்ணா திமுக கொடியை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள்.
அதிமுக பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொண்டு போகிறார். என்ன ஆச்சரியம்னா, ஐம்பது வழக்கறிஞர்கள் அதிமுகவில் சேருகிறோம் என்று சசிகலா முன்னிலையில் கட்சியில் இணைகிறார்கள். எடப்பாடி எங்க இருக்காரு?
நீங்க இன்னும் சசிகலா நம்பிட்டு இருக்கீங்களா?
நான் நம்பல, அவங்க நம்புறாங்க.
ஆ.
நான் என்ன எடப்பாடி எங்க இருக்காருன்னு கேக்குறேன். உனக்கு இதுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு கூட நீ கையால் ஆகாதவன் ஆயிட்டு இன்னைக்கு. அப்ப நீ எஸ்கேபிசம், ஆங்கிலத்துல எஸ்கேபிசம், தப்பிக்க பார்க்கிறாய். உனக்கு இவ்வளவு நெருக்கடி இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நீ கடந்தாக வேண்டும். இதை தப்பிக்க வழி தெரியாம இன்னைக்கு தான் தோன்றித்தனமாக திமுகவின் மீது கல்லறிகிறார். உனக்கு யாரு கூட உன் கூட கூட்டணிக்கு வருவா? யாரும் வர மாட்டாங்க.
இல்ல, இப்ப முதலமைச்சர் சொல்றாரு மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், இருநூறு இடங்களுக்கு மேல திமுக ஜெயிக்கும்னு சொல்றாரு.
ஆமா,
இப்ப இருநூறு இடங்கள் திமுகன்னா அப்ப கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்க போவாங்க?
ஏன் இன்னும் முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல, போதும்.
போதுமா? என்ன சார் பேசுறீங்க?
முதலமைச்சர் திமுக ஜெயிக்கும்னு சொன்னாரா இருநூறு தொகுதி? அப்படி சொல்லல. திமுக அணி இருநூறு இடம் வெல்லும்,
கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு இது தமிழ்நாடை மையமாக வைத்து அமைந்ததல்ல இந்த கூட்டணி, கேட்டீங்களா? தேசிய அளவுல இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று மாற்றத்திற்கு அமைந்த கூட்டணி. அதுல ஸ்டாலின் முதற்கட்ட வெற்றி இன்னைக்கு பெற்றிருக்கிறார். இன்றைக்கு
திமுகவுக்கு காரியம் ஆகணும்னா அவங்க பாஜகவையும் புகழ்ந்து பேசுவாங்க, பாஜகவையும் ஆதரிப்பாங்க, சேர்த்துக்குவாங்க அப்படின்றதானே இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு.
இல்ல யாரும் புகழ்ந்து,
முதலமைச்சர் சொல்றாரு அண்ணாமலை முன்னாடி வாங்க நில்லுங்க அப்படிங்கிறாரு.
ஆமா அப்படித்தான் சொன்னாங்க. கெஸ்ட் இல்லைங்க அவரு.
ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்துல ஹெச் ராஜா கையை பிடிச்சிட்டு பேசுறாரு.
ஆமா
ஓபிஎஸ் வந்த உடனே எழுந்து நின்று விசாரிக்கிறாரு.
ஆமா,
இதெல்லாம் எதை காட்டுது?
அவருக்கு பண்பை காட்டுது, அவருக்கு அரசியல் நாகரிகத்தை காட்டுது. முதலமைச்சராக பதவி இருக்கிறார். பன்வாரிலால் புரோஹித் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். பதவி ஏற்பு பதவி பிரமாணம் செய்து முடிந்தோடனே விருந்து நடக்கு. ஒரே டேபிள்ல பன்வாரிலால் புரோஹித், ஓபிஎஸ், அண்ணன் ஸ்டாலின் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்ல, பாஜகவிடம் மறைமுகமா நட்பு பாராட்டிட்டு இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியே வருது.
இல்ல இல்ல, நட்பு பாராட்ட முடியாது. இல்ல, நட்பு பாராட்ட முடியாது. அவர்கள் ஒன்றிய அரசு அவர்கள் கையில, மாநில அரசு முதலமைச்சர் கையில. அதனால அந்த அதிகார பகிர்வு இல்லைன்னா அதிகார தொடர்பு தான் அவங்களை இயக்குமே தவிர கட்சி ரீதியான உறவு வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. நான் இன்னைக்கு ராயபுரத்துல ஆஹ் அறிவகத்துல, எங்க அறிவகத்துல ராயபுரத்துல திமுக வர்த்தகர் அணியின் சார்பில் நடைபெறுகிற ஒரு கருத்தரங்கில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பிஜேபி என்கிற தலைப்பில பேச போறேன்.
அப்ப அரசியல் ரீதியா ஒண்ணு, ஆட்சி ரீதியா ஒண்ணு, அப்படிதானா?
ஆமா, ஆட்சி ரீதியா ஒண்ணு, அரசியல் ரீதியா ஒண்ணு. மம்தா பானர்ஜி சந்திக்கலையா?
இல்ல, அதை தவிர்க்க முடியாதா நம்ம?
தவிர்க்கவே முடியாது, தவிர்க்கவும் கூடாது. ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை நம்ம மதிக்கிறோம், நம்ம போர்க்கொடி தூக்குகிறோம். அதுக்காக மத்திய அரசிடத்துல ஒன்றிய அரசிடம் தான் நம்ம எல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. அவங்க தரல. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகாவது தர்றாங்களான்னு கூட பார்க்கலாமே. பகை பாராட்டல, திமுக ரொம்ப டீசெண்டா நடந்துக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் வந்துட்டா.
இல்ல, அப்படி டீசெண்டா எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. இப்ப மோடி வரும்போது முதலமைச்சர் வரவேற்றாரு, அப்பவே ஏன் வெள்ளக்கொடி பிடிச்சாங்கன்னு கேள்வி வந்துச்சு.
நான் என்ன கேட்கிறேன், நம்ம நம்ம வந்து அவங்க ஒன்றிய அரசு, நாங்க மாநில அரசு, இந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் இந்த பயணம் போயிட்டு இருக்கு.
டிஆர் பாலு கூட அங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கும் போது நிதியமைச்சர் பெருந்தன்மையோடு நடந்துக்குவாங்கலாம் சொன்னாரு. அப்படி அந்த அம்மா நடந்துக்கலையே. அப்ப இன்னும் பாஜக கிட்ட இது மாதிரிலாம் நடந்துகிட்டா அவங்க செய்வாங்கன்ற எதிர்பார்ப்பு.
இல்ல இல்ல அந்த அம்மா நடந்துக்காது, அது அந்த அம்மாவுக்கு குணம்.
ஆஹ் நிதியமைச்சகம் கீழே தானே நாணயம் வெளியிட்டு இருக்காங்க.
இப்ப நிதியமைச்சர் நேரத்தை வரல இல்ல, அந்த அம்மாவை கூப்பிட்டுருக்கணும்ல, கூப்பிடல இல்ல. அது அந்த அம்மாவுக்கு குணம். அகம்பாவமும் அகந்தையும் அந்த அம்மாவுக்கு தலையில உட்கார்ந்துருக்கு. எல்லாம் தெரிந்தது மாதிரி பேசுகின்ற ஒரு தாண்டோண்டித்தனமான பேச்சு அவங்கள்ட்ட இருக்கு. எங்கள் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு அவங்களால முடியல. ஆனா இந்த நாட்டுல அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து மோடி வைத்திருக்கிறார். அவர் அழைக்கலையே நிதியமைச்சரை.
இப்ப பாஜகவுடன் திமுக நெருங்குதுன்றத அந்த நரேஷனை வந்து இல்லைங்கிறீங்க.
நெருங்கவும் கூடாது. நெருங்கினா திமுக காணாம போயிடும்.
நெருங்கலன்றதை உங்களால உறுதியா சொல்ல முடியல பாருங்க.
நெருங்காது, நெருங்காதுங்க. ஏன்னா இது ஒரு மதசார்பற்ற அணிங்க.
ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி வச்சவங்க தானே,
இங்க பாருங்க, இரு இரு இருநூறுக்கு மேற்பட்ட பெரியார் அமைப்புகள் இருக்கிறது தமிழ்நாட்டுல. அவங்க எல்லாம் திமுகவுக்காகத்தான், திமுகவுக்கு ஆதரவளிக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய தாய் கழகம் ஆசிரியர் வீரமணி அண்ணன் ஸ்டாலினோடு நெருக்கமாக இருக்கிறார். தொல் திருமாவளவன் நேற்றைக்கு முதலமைச்சர் வீட்டுக்கு போய் வாழ்த்து பெறுகிறார். அதனால இந்த கூட்டணியில எந்த உராய்வும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. அதற்கு பலியாகக்கூடிய அளவுக்கு அண்ணன் ஸ்டாலின் பலவீனமானவரும் அல்ல.
ஏற்கனவே வாஜ்பாய் காலத்துல கூட்டணி வச்சவங்க தானே, அந்த வாதத்தை தான் திரும்ப திரும்ப வைக்கிறாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தேர்தலில் ஒரு அணி இங்க ஃபார்ம் ஆகுது. யாருன்னா வாஜ்பாய், மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணா திமுக உருவாகுது. அதுலேயும் இவர் லால் கிஷான் அத்வானி அவர் இங்க வந்து மதச்சார்பின்மைக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன்னு பேசின பிறகுதான் பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. என்ன ஒரு ஈகோவில் அந்த அரசாங்கத்தை அம்மா கவிழ்த்தாங்க, ஜெயலலிதா அம்மா. கவிழ்த்ததற்கு பிறகு ஒரு ஸ்திரமான மத்திய அரசு கவிழ்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு அரசை அமைப்பதற்கு திமுக அன்னைக்கு ஆதரவு கொடுத்தது கூட நாட்டு நலன் கருதி தான்.
அதைத்தான் சொல்றாங்க. இப்ப பாஜக ரெண்டு கட்சிகளை நம்பி இருக்கிறாங்க, ஒருவேளை பாஜகவுக்கு தேவை வந்தால்
அது அன்னைக்கு தலைவர் வந்து யாருன்னா வாஜ்பாய்.
வாஜ்பாய்.
அவர் வந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஃபிகர். அவர் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக நம்ம ஆள் கிடையாது மோடி.
இப்ப ராஜ்நாத் சிங்கை பத்தி பேசும்போது ஸ்டாலின் அதான் சொல்றாரு, மாற்று கட்சியினரும் கூட அரவணைக்க தெரிந்தவர் ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறாரு.
ஆமா,
அப்ப அப்ப அந்த டோன் வருது இல்ல?
மாற்று கட்சியை அரவணைக்க தெரிந்தவர் ராஜ்நாத் சிங் அப்படின்னு தான் முதலமைச்சர் சொல்ற. அதுல ஒரு உண்மை இருக்கு தெரியுமா? அவர் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். பிஜேபி கட்சியில அந்த பிரதமர் என்கிற மகுடத்தை மெரிட்படி கொடுக்கணும்னா ராஜ்நாத் சிங்குக்கு தான் கொடுத்துருக்கணும். அதனால மோடியினுடைய ஆட்சியும் மோடியினுடைய ஆதிக்கமும் பிஜேபியில இருக்கிறது வரைக்கும் திமுக அவர்களை ஒரு காலம் ஒப்புக்கொள்ளாது.
நன்றி சார், நன்றி.
நன்றி.